அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, மனுஷன் நிஜம் டாக்டர்னே முடிவு பண்ணிட்டார் ஐயா. ஆஹா, நிஜமான கம்பவுண்டர் வந்துக்கிட்டு இருக்காரே, மாட்டணும். என்ன ராஜா, க்ளீனிங் வேலை பார்க்குற நீங்கள் டாக்டர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஆஹா, கம்பவுண்டர் போட்டு கொடுத்துட்டானே ஐயா. யோ கம்பவுண்டர், அவர் எப்படி இருந்தால் உனக்கு என்னய்யா, போயா. என்ன ராஜா, நீ இவரை கம்பவுண்டர்னு சொன்ன, அவர் இப்போ வந்த இவரை கம்பவுண்டர்னு சொல்கிறாரே. என்ன நைனா நீங்கள், இவரும் கம்பவுண்டர் தான், அவரும் கம்பவுண்டர் தான். அந்த கம்பவுண்டரும் நீங்கள் சுத்தம் பண்ணுற வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு போகிறாரே. ஆஹா, நைனாவை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டானே ஐயா. விஷயம் நைனாவுக்கு தெரிஞ்சா சிக்கலாயிடுமே. வீட்டு குப்பையில் வேலைன்னு வளர்னீங்க, இங்கே என்னடானா சுத்தம் பண்ணுற வேலைன்னு சொல்லிட்டு போகிறான். ஒரே குழப்பமாக இருக்கே ராஜா. நீங்கள் ஏன் நைனா ரெண்டுக்கும் முடிச்சு போடுறீங்க? இது வேற சுத்தம். வேற சுத்தம்னா? உலகத்தில் இருக்கிறதே ஒரே சுத்தம் தானே ராஜா. அதாவது பேஷண்ட் இங்கே வந்தால் சுத்தமாக கரைச்சிடுவோம். என்ன ராஜா, நீ கரைக்கிறதுக்கு வர்ற பேஷண்ட்டெல்லாம் புலியா என்ன? ஆஹா, இவர்கிட்ட இருந்து நாம் நிறைய கற்றுக்கணும் போல இருக்கே. ஐயோ நைனா, நம்பு நைனா. அப்படியே நான் நம்புனாலும் அந்த கம்பவுண்டரு கரைச்சிருப்பாங்கன்னு தானே சொல்லியிருக்கணும். அவர் எதையுமே அறகுறையாக தான் சொல்லுவார். ஆமாம், அப்பன்னா அவர் சொன்ன சுத்தத்துக்கு என்ன அர்த்தம்? ஆஹா, மனுஷன் உடம்பாட்டார் போல இருக்கே. அதாவது நைனா, நாங்கள் சுத்தமாக வைத்தியம் பார்ப்போங்கிறத தான் அப்படி சொல்லிட்டு போயிருக்காரு. ஓ, இது அந்த சுத்தமா? ஆமாம், அதே சுத்தம்தான். சும்மா கேள்வி கேட்காம வாங்க நைனா.
A few moments later.
ராஜா, நீ உன் பேஷண்ட்ஸ் எல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணுறேங்கிறத பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கு ராஜா. இப்பெல்லாம் ட்ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேஷண்ட்ஸ் எங்கே இருக்கிறாங்க? என்ன ராஜா சொல்கிற? நீ ட்ரீட் பண்ணதுக்கப்புறம் அந்த பேஷண்ட்ஸ் யாரும் உயிரோடு இருக்க மாட்டாங்களா? ஆஹா, நைனா எல்லாத்தையும் தப்பாகவே புரிஞ்சுக்கிறாரு ஐயா. இல்லை நைனா, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் வீட்டுக்கு போயிடுவாங்கல்ல, அதைத்தான் சொல்கிறாரு. எனக்கு ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்கு. ஊசி போட்டால் சரியாக போயிடும், வாங்க.
A few moments later.
Patient வார்டுக்கு வந்தாச்சு. ஏப்பா ராஜா, ஏன் உனக்கு உடம்பெல்லாம் கட்டு போட்டிருக்கு? பஸ்ஸுன்னு நினச்சி ஏதோ ஞாபகத்தில் ஓடுற ட்ரெயினில் ஏறிட்டாராம். ஏன் ராஜா, ஓடுற ட்ரெயினில் தானே ஏற முடியும், ஓடாத ட்ரெயினில் எப்படி ஏற முடியும்? ஐயோ நைனா, ரன்னிங்கில் ஏறி இருக்கான். குசும்புக்காரனாக இருப்பான் போல இருக்கு.
என்னது, நர்ஸு என்னை பார்த்து ஓடி வர்றாங்க. டாக்டர், பத்தாம் நம்பர் பேஷண்ட்டுக்கு வயிற்றுல கட்டி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு இங்கே வந்தானோ? அவருக்கு தற்கொலை பண்ணிக்க பயமாக இருக்கான். இன்னொரு சான்ஸ் கொடுத்து சாய்ஸில் விட்டு பாருங்க. சாய்ஸ்னா என்ன ராஜா? ஆப்ரேஷன் பண்ணலாமா இல்லை வேண்டாமாங்கிறது தான் சாய்ஸ் நைனா. இந்த சான்ஸு நல்லா இருக்கே ராஜா. உங்களுக்கு தெரியுது, ஆனால் பேஷண்ட்டுக்கு தெரிய மாட்டேங்குதே. நைனா வா, நாம் போய் பேஷண்ட்ஸை பார்ப்போம். அப்பாண்ணா இவங்கெல்லாம் யார் ராஜா?